கணபதி எல்லாம் தருவான், Murugan அருள் முன்னிற்கும். mayilai மன்னாரின் kandhar anuboothi விளக்கம். வழக்கமாக அமரும் ஐயர் வீட்டு திண்ணையில் இன்று புதிதாக இன்னும் ஒருவன் அமர்ந்திருந்தான். mayilai mannaar சகஜமாக அவனது தோளின் மேல் கை போட்டிருந்தான். எனக்கும் நாயருக்கும் அவனை முன்னமேயே தெரியும் என்பதால் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டோம். சாம்பு சாஸ்திரிகள் மட்டும் ஒன்றும் புரியாமல் எங்களை பார்த்தார். அவரது ஆவலை புரிந்த நான் மேலும் அவரை வருத்த விடாமல், என்ன mannaar, நம்ம கோபாலை நீ கூட்டு வந்திருக்க போல என சிரித்துக்கொடியே கேட்டேன். சட்டென்று விஷயம் புரிந்து சாஸ்திரிகளின் முகமும் மலர்ந்தது. அட பின்ன என்னப்பா, நம்ம தோஸ்துனா அப்படியே விட்டுருவோமா? என்ன தப்பு பண்ணாலும் நீ போடான்னு தள்ளிடுவோமா என்ன? நம்மாள் என்றைக்குமே நம்மாள் தான். அதுக்கு தான் இன்றைக்கி எங்கிற அவனையும் இட்டாந்தேன். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு சொல்ல போகிற பாட்டு அவனும் கேட்கணும்னு தான். எங்கள் பாட்டை படி என என்னை பார்க்க நான் படிக்கலானேன். ஆதாளியொன்றறியேனையற தீதாளியையாண்டது செப்புமதோ, கூதாள கிராத குலிக்கிறைவா வேதாள கணம் புகழ்வேலவனே. ஆதாளியை ஒன்று அரியேனை அறத்தீதாளியை ஆண்டது செப்புமதோ, கூதாள கிராத குலிக்கு இறைவா வேதாள கணம் புகழ் வேலவனே. ஒரு பெரிய சமாச்சாரத்தை அப்படியே அசால்ட்டாக சொல்லிடுறாரு இந்த முதல் ரெண்டு வரியில. ஆதாளியை ஒன்று அரியேனை அற தீதாளியை ஆண்டது செப்புமதோன்னு அழுது புலம்புறார். ஆதாளின்னா என்ன? மனக்கலக்கம் ஜாஸ்தியாக இருக்கிறவனுக்கு இந்த பேர். எதனால் மனக்கலக்கம் வருது? இப்போ ஒரு பிரச்சனை ஒன்று ஒருத்தனுக்கு வருதுன்னு வை, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே தெரிலன்ற விவரம் அவனோட அடி வசை வைத்த பொச பிசைகிறப்ப, அடடா என்னடா இது வம்பா போச்சு, நமக்கு ஒன்றும் தெரியலையே, எப்படி இதை சமாளிக்க போகிறோன்னு நினைப்பு வர்றப்ப அப்போ வர்றது தான் இந்த மயக்கம். அதுதான் அந்த ஆதாளி. ஆச்சா, இப்போ ஆதாளி ஒன்று அரியேன்னு தன்னை ரெண்டு விதமாக சொல்லிட்டார். பாலிக்கா அறத்தீதாளின்னு வேற சொல்லுகிறார். ஆதாளி உனக்கு புரிஞ்சதுனால இந்த தீதாளின்னு என்னான்னு ஒரு மாதிரி குன்சா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தீதாளின்னா கெட்டது பண்ணுறவன்னு அர்த்தம். சாதாரணமாக கெட்டது பண்ணால் கூட சரி, அது அவன் குணம்னு பொறுத்துக்கலாம். ஆனால் நல்ல விஷயத்துக்கு தர்மத்துக்கு கெடுதி பண்ணுறவன் அவன் ரொம்பவே மோசமானவன். அதைத்தான் அறத்தீதாளின்னு சேர்த்து சொல்கிறார். வெறும் தீதாளின்னு சொல்லலை, அறத்தீதாளின்னு சேர்த்து சொல்கிறார். இப்படியாப்பட்ட என்ன நீ பண்ணதெல்லாம் போறோன்னு கருணை பண்ணி உன்னோட சேர்த்துக்கு நீ Muruga, இத்தனை என்னான்னு சொல்லி பாடுறதுன்னு கண்ணால் தண்ணி விடுறாரு அருணகிரியார். இதுக்கு அப்பால ஒரு ரெண்டு வரி போட்டிருக்காரு பாரு, அதுதான் ரொம்பவே பிரமாதம். கூதாள கிராத குலிக்கு இறைவா வேதாள கணம் புகழ் வேலவனே.
கூதாள பூன்னு ஒரு பூக்குது. சாதாரணமாக காட்டில் யாருமே பார்க்காத இடத்துல இது பூத்திருக்கும். வாசனை ஒன்றும் அப்படி ரொம்பவும் கிடையாது. இந்த பூவை எடுத்து தலையில் வச்சுக்கிற கூட்டம் ஒன்று இருக்குது. அவங்க தான் அந்த காட்டிலே வேடையா வேட்டையாடுற வேடுறங்க. கொன்று குவிக்கிறதே இவங்க தொழில்ன்றதால இவங்களுக்கு கிராதர்னு ஒரு பேரும் உண்டு. அந்த குலத்தில் பிறந்த வள்ளியம்மையை கட்டிக்கிட்டதால அந்த கூட்டத்துக்கே இவர் தலைவராக போட்டார். அதான் கூதாள கிராத குலத்துக்கு இறைவன் நம்ம கந்தர். இந்த கூதாள பூ வச்சிருக்கிற அந்த வேடுவர் கிராதருடைய குலத்துக்கு இவர் சாமி. அதனால் கூதாள கிராத குலத்து இறைவன். இவருக்குன்னு ஒரு பெரிய படக்கு இது. அதில் ஆறுடான்னா சிப்பாயின்னு பார்த்தானாக்க ஒரே வேடிக்கையாக இருக்கும். இப்போ யார் யார் சிப்பாயின்னு பாரு, ஒரே வேடிக்கையாக இருக்கும். இந்த பேய் கூட்டங்க தான் இதில் பெரிய பெரிய சிப்பாய்ங்க. அவங்கள தான் வேதாள கணம்னு சொல்கிறார். இவங்கெல்லாம் புகழ்கிற வேலவனேன்னு கொண்டாடுறார். இங்கே தான் கொஞ்சம் கவனிக்கணும். எதுக்காக இவங்களையெல்லாம் இந்த இடத்துல கொண்டாந்து வச்சு பாடுறாரு? இவங்கெல்லாம் ஆறு கொஞ்சம் கூட மதிப்பே இல்லாத காட்டு பூவை எடுத்து வச்சுக்கின்னு கண்டவங்களை கொல்றவங்க ஒரு பக்கம், அவங்களுக்கு இவர் சாமி. செத்து போனதுக்கு அப்புறமும் போக வேண்டிய இடத்துக்கு போகாமல் இன்னமும் பேயா அலையிற கூட்டம்தான் இவருக்கு ஆர்மி. இவங்கெல்லாம் இவரை கொண்டாடுறாங்க. இதுலேருந்து என்ன விளங்குது உனக்கு? நீ இன்னாத்தான் கெட்டவனாக இருந்தா காண்டியும் தன்னோட ஆளுங்கன்னு Murugan நினச்சிட்டான்னா அவங்கள கைவிடவே மாட்டான். அந்த கருணக்கடல் அதான் அவன் குணம். திட்டினவங்களை கூட நல்லா வாழ வைக்கிற தெய்வம் அவன். இது மாதிரி பண்ணவங்களை கூட நீ நல்லா நடத்தினப்போ என்னை போல ஒன்று மரியா ஆதாளிய அற தீதாளிய நீ பெரிய மனசு பண்ணி உனக்கு அடிமையாக வச்சுக்கினியே Muruga, இத்தனை நான் என்னான்னு சொல்கிறதுன்னு மெய் சிலிர்க்கிறாரு அன்னையார் என சொல்லி நிறுத்திவிட்டு அருகில் இருந்த தன் சகா கோபாலை அன்புடன் பார்த்தான். அண்ணே என சொல்லி மேலே வார்த்தை வராமல் தழுதழுத்தான் கோபால். இந்த காட்சியை பார்த்து தன் மேல் துண்டால் தன் கண்களை துடைத்தபடியே சாம்பு சாஸ்திரிகள், இதை கேட்டதும் எனக்கு ஒரு ரெண்டு வரி சொல்லணும்னு தோன்றது என ஆரம்பித்தார். இந்த ஆண்டது செப்பு மதோன்ற வார்த்தையை கேட்டதும் எனக்கு என்னமோ சட்டுன்னு திருவாசகத்தில் மாணிக்க வாசக சுவாமிகள் பாடினது தான் ஞாபகத்துக்கு வந்தது. திருக்கோத்தும்பியில் ஒரு வரி வரும். கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆண்டரு ஆட்கொண்டருளின்னு. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டருளின்னு. இதில் வர்ற கண்ணப்ப சுவாமிகளும் ஒரு வேடம்தான். ஆனாலும் அவரோட அன்புக்கு கட்டுப்பட்டு அந்த சர்வேஸ்வரன் என்னமோ அவர் செஞ்சதையெல்லாம் தாங்கி அவர் என்னென்னமோ செஞ்சதெல்லாம் தாங்கின்றார்னு படிக்கிறச்ச அவருக்கு பிறந்தவர், அதுவும் நேரடியாக அவருடைய நெற்றிக்கண்லேருந்து பிறந்த இந்த கந்தசுவாமி இப்படி அருட்கடாட்சம் பண்ணுறதுல என்ன ஆச்சரியம். நாம் மட்டும் இவரை எப்பவும் ஸ்தோத்திரம் பண்ணிட்டு இருந்தால் எல்லா மங்களத்தையும் அவர் நடத்தி கொடுப்பார்னு சொல்லணுமோ வேணுமா என்றார் சாஸ்திரிகள். நல்லா சொன்ன சாமி என ஸ்லாகித்தான் mayilai Mannaar. நாயரின் ஓம் சரவண பவ தொடர்ந்து கொண்டிருந்தது.
ஆதாளியொன்றறியேன்.
ஏனையர தீதாளியாண்டது செப்புமதோ கூதாள கிராத கொலிக்கிறைவா வேதாளகணம் புகழ்வேலவனே.
வேலும் மயிலும் துணை, Murugan அருள் முன்னிற்கும், அருணகிரியார் புகழ் வாழ்க. ஓம்.